அந்த ஐடி தான் நேத்து கண்டமணிக்கு கமெண்ட் பண்ணிச்சு நேத்து நைட்டு மலர் நீ தான தொட கட்ட நீங்க இப்ப ஹாய் சொல்லிருக்கீங்களா தீயா வேலை செய்யணும்னு அந்த ஐடி தான் அந்த ஐடி பேட் கமெண்ட் தான் அந்த ஒரு கமனாட்டி ஒருத்தன் பாருங்கள் அந்த தான் இந்த ஒருத்தன் வந்துட்டு அடுத்து ஏன்னா நாங்கள் பேர் முதல்ல ஒழுங்காக வச்சுட்டு வாங்கடா பண்ணாடைக்கு பிறந்தவாங்களா பேரை வைக்கிறானுங்க இப்போ நல்லா வாயில் வருது வரும்போதே வரும்போதே வரானுங்க கமெண்ட் எடுத்துக்கணும் ஆமாண்டா உங்கள் அம்மா எப்படா போடாடே உங்கள் அம்மா போய் கேளுறாத உன்னை பெற்று வச்சுருக்கலாம் அப்போ உங்கள் அம்மா அப்படி தான் இருப்பாள் ஆமா கொட்டுது அள்ளின் படம் வந்து வாடா வீட்டுக்கு ஸ்ரீகுட்டி தேங்க்யூ ஸோ மச் சாப்பிட்றேன் லக்ஷ்மணன் பிரதர் சாப்பிடல பிரதர் இனிமேல் இதுமாதிரிதான் சாப்பிடுவேன் லேட்டாங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் ஷர்லி குட் நைட் ஹாய் பழனி ஹாய் மலர் ஹாய் ஜோசப் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா வெல்கம் லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க அதே மாதிரி ப்ளீஸ் கமெண்ட்ஸை மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்கள் தப்பான கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க யாருமே இல்லைனாலும் உங்களை பெற்ற ஒரு பொண்ணாக தான் இருப்பா அதை மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க தம்பி தம்பிக்கா சந்தோஷ் சாப்பிட்டீங்களாப்பா ஏ புறம்போக்கி உங்க வாய போய் பாடுற போட போடா என்ன வந்துட்டான் உனக்குலாம் உங்க ஆத்தா பேர் வைக்கலடா நன்னாரி பையன சுப்பிரமணிய என்னது சுப்பிரமணியன் தானே ஆமாம் ஆறுமுகம் யார சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஒருவேளை என்ன சொன்னதாக இருந்ததுன்னா மூடிக்கிட்டு போய் ஃபோனை வச்சுட்டு போய் நீ தூங்குடா முதல்ல சாப்பிட்டீங்களா அக்கா சத்தீஷ் இன்னும் சதீஷ் மல்லிகா சிஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா ஹாய் விஐபி நல்லா இருக்கீங்களாப்பா முகேஷ் ஹாய் சாப்பிடணும் பிரதர் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் மரியாதையாக கமாண்டை போடுங்கன்னு சொல்றதுலாம் உங்களுக்கு வலிக்குது ஓகேப்பா ஓகேப்பா ஹாய் ஸ்ரீ கிருஷ்ணன் முகேஷ் நான் வந்து துபாயில் வணக்கம் கோபிகா ஹாய் வெல்கம் அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா தேங்க்யூம்மா லைக் போட்டதுக்கு சாப்பிட்டீங்களாடா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க சிவா வணக்கம் ராமகிருஷ்ணன் நான் வந்து துபாயில் இருக்கேன்

டேடி உக்கெல் செய்ய டீ டாடிமா இதுக்கு ராயேன் இப்போ ராம்மா ஒரு நிமிஷம் இதில் ஹைலைட் வாட்டி கட் பண்ணிவிட்டேன்